நண்பர்களுக்கு பணிவான வணக்கம். இது எங்கள் பகுதியில் ஜனப்பஞ்சத்திரம் கூட்ரோடு அப்படிங்கிற ஜங்ஷன்லேருந்து ஒரு அழைப்பு. இப்போ நம்ம குழுவோட அங்கே மீட்புக்காக வந்திருக்கிறோம். இங்கே இருக்கிறது என்ன பாம்புன்னு அவங்களுக்கு தெரியல. பாம்பு வந்து ஒரு பெரிய பெட்டி, அது கொஞ்சம் ஹெவி வெயிட், கூடுதல் கனமுள்ள பெட்டி, அது கீழே இருக்குன்றாங்க. அதை நம்ம மேனுவலாக அந்த பெட்டியை நகர்த்தலாம் முடியாது. இங்கேருந்து நகர்ந்து அது வேறு எங்கேயாவது போயிட்டாலும் அவங்களுக்கு அச்சுறுத்தலாக மாறிடும். ஏற்கனவே அது மீட்கப்படணும், தங்களுக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக அவங்க நினைக்கிறாங்க. அதனால் இதை கவனமாக கையாளணும். இதை தம்பி விக்னேஸ்வரன் பார்த்த உடனே நேரமே கொடுக்காம, ஏன்னா அது அங்கே நகர்ந்து போயிடும்னு சொல்லி அவரே தான் அதை மீட்கிறார். அந்த பதிவை தான் நம்ம இதில் பார்க்குறோம்.
லைட்டு லைட்டு கரெக்டா பிடிச்சாருன்னா லைட் தான் மெயின். ஏன்னா இப்ப நான் எடுத்தேன்னு பாக்கணும், உள்ள போகும். அந்த சைடு ஏதாவது கேப் இருக்கா?
அந்த சைடு ஃபுல்லா கேப்.
அதுக்கே அது பெட்டி உள்ள ஏறாது இல்ல.
ஆ, கல்லு கடிதான் சார். சரி.
கண்டிப்பா.
தனி பாம்பு கடிப்பானே. எப்படியாப்பா வித்தியாசம் தனி பாம்பு கடிக்கும். கண்டிப்பா மோசம் நாய் மாதிரி கொடுக்கும்.
இல்ல இல்ல கடியில இல்ல, அதான் நான் உதறி.
கடிக்க ட்ரை பண்ண.
இந்த மீட்பு மிக துரிதமாகவும் பாதுகாப்பாகவும் நடந்து முடிந்தது. இந்த தொகுப்பில் அந்த தண்ணீர் பாம்பு குறித்து செக்கர்டு கீல்பேக் அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, அதை பற்றி சில தகவல்கள் நம்ம பார்க்கலாம். தண்ணீர் பாம்புகளின் முதன்மை உணவுகள் மீன், தவளை மற்றும் நீரில் வாழும் சிறு உயிரினங்கள். பகலில் அதிகமாக செயலில் இருக்கும் பாம்புகள் இவை. நன்கு நீந்தும் திறன் கொண்ட இவைகள் வந்து இந்தியா, இலங்கை, வங்காளதேசம், நேபாளம், மியான்மர், தாய்லாந்து, மலேசியா ஆகிய நாடுகளில் காணப்படும் பாம்புகள். இந்த பாம்புகளின் நீளம் அதிகப்படியாக ஒன்று புள்ளி இரண்டு மீட்டர் வரைக்கும் வரும். நிறம் அப்படின்னு பார்த்தா பழுப்பு, ஆலிவ் சாம்பல் மற்றும் கருப்பு நிறத்தில் இருக்கும். இதோட வயிற்று பகுதி மஞ்சள் அல்லது வெள்ளையாக இருக்கும். இதோட கண்கள், அந்த பீப்புக்கள் வந்து வட்ட வடிவமாக இருக்கும். தண்ணீர் பாம்புகள் அல்லது ஆசிய நீர் பாம்புகள் விஷம் இல்லாதது. இவைகளால் மனிதர்களுக்கு எப்போதும் ஆபத்தில்லை. இப்பாம்புகள் அதிகம் காணப்படும் இடங்கள் பயிர் செய்யும் நிலங்கள், ஆறுகள், சதுப்பு நிலங்கள், நீர்நிலைகளின் அருகில் காணலாம்.